காலம் சென்று போனால் என்று சொன்னால் ஒரு புதிய அரசியல் சாசனம் உருவாகின்ற பட்சத்தில் பாராளுமன்றத்தில் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை மாத்திரம் அல்லாமல் அது மக்கள் மத்தியில் வாக்கெடுப்புக்கும் விடப்பட வேண்டும். அப்படி விடப்பட்டால் மாத்திரம்தான் புதிய அரசியல் சாசனம் என்பது நிறைவு பெறும். ஆகவே அந்த வகையில் மக்கள் மத்தியில் சென்று அதற்கான ஆதரவை திரட்ட வேண்டுமாக இருந்தால் இந்த அரசாங்கம் மிக விரைவாக ஒரு புதிய அரசியல் சாசனத்தை கொண்டு வந்தால் மாத்திரம்தான் அது சாத்தியமானதாக இருக்கும். காலம் செல்ல செல்ல ஆட்சிக்கு மேல், ஆட்சி அதிகாரங்களுக்கு மேல் பல்வேறுபட்ட விமர்சனங்கள், பல்வேறுபட்ட குறைபாடுகள் எல்லாம் வர இருக்கும். ஆகவே அதற்கு முன்பாக இந்த புதிய அரசியல் சாசனம் வர வேண்டும் என்று விரும்புகின்றோம். இந்த புதிய அரசியல் சாசனம் என்பது முக்கியமாக தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனைக்கு பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவாறு தமிழ் மக்கள் இந்த மண்ணில் ஒரு முழுமையான சுயாட்சியோடு வாழ்வதற்கு அதுக்கேற்ற வகையிலான விடயங்கள் உள்ளடக்கப்பட்ட ஒரு அரசியல் சாசனமாக அது இருக்க வேண்டும் என்பதையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று ஆகிய நாம் இன்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவை தொடர்பாக ஏனைய தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகளுடனும் பேசுவதற்கு நாங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதாகவும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம்.